ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Chennai Port and Dock Educational Trust Higher Secondary School, Tondiarpet, Chennai ஆறு ஜீரோ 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 எட்டு ஒன்று இந்த அட்ரஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன போஸ்டிங்க்கு இன்டர்வியூக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா, physical education teacher, physical director and accountant. இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் ஒர்க் தான். டூ இயர்ஸ் தான் இதற்கான பீரியட். இது வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date. Physical education teacher வந்து மேல் தான் எடுக்கிறாங்க. இது ஒரு போஸ்ட் தான் இருக்குது. இது நாற்பத்தஞ்சு ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor diploma in physical education முடிச்சிருக்கணும். இருபதாயிரம் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் டைரக்டர் வந்து ஒரு வேகன்சி இருக்குது. உங்களோட ஏஜ் லிமிட் வந்து நாற்பத்தஞ்சு இருக்கணும். அதே மாதிரி master degree in physical education முடிச்சிருக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இதுக்கான சேலரி. அக்கௌண்டன்ட் வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு இதற்கான age limit. B Com with computer and accounting experience for minimum two years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி. இதற்கான இதற்கான செலக்ட் பண்ணுறவங்க வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ டேட் வந்து முப்பதாம் தேதி தான். இவங்க கொடுத்துருக்க அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு இன்டர்வியூ டேட்டுக்கு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்ஸ், உங்களுக்கு குவா குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இன்டர்வியூக்கு நீங்கள் போய் சப்மிட் பண்ணணும். ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணுற கேண்டிடேட்டை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இவங்க கொடுத்துருக்க அட்ரஸுக்கு நீங்கள் போகணும். New conference hall, ground floor, Chennai Port Authority, number one, Rajaji சாலை, Chennai ஆறு ஜீரோ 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 ஒன்று. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் டைம் வந்து பத்து ஏஎம் டு பதினொன்று பிஎம் ஏஎம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் விருப்பப்படுறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகுதியும் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
என்ன பாப்பா போட்டு
அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்து நோட்டிஃபிகேஷன்.
இந்தாடி.
Thank you for.